வணக்கம்.
பாகிஸ்தான் ராணுவ தலைவர் ஆசிம் முனீர் அப்புறம் டொனால்ட் ட்ரம்ப் இவங்க சந்திப்பு.
இந்த சந்திப்பு குறிப்பா ஈரான், பலூச்சிஸ்தான் விஷயங்கள்ல என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்னு பார்க்க போறோம். ஈரானுக்கு எதிரா அமெரிக்கா என்னமோ செய்ய போகுது, அதுக்கு பாகிஸ்தான் உதவுமாங்கிற மாதிரி.
அதாவது ஈரானை தாக்குறதுக்கு பாகிஸ்தானோட ஏர் ஸ்பேஸ், அவங்களோட மிலிட்டரி பேஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணிக்க அமெரிக்கா அனுமதி கேட்டதா அந்த வீடியோ சொல்லுது. ஆப்கானிஸ்தான்ல இருக்கிறவங்க பாகிஸ்தான் ஜெனரல்ஸ பத்தி என்ன நினைக்கிறாங்கன்னு நேரடியா தரைப்படையை அனுப்பாம ஈரானோட அணுசக்தி திட்டத்தை நிறுத்த தந்திரோபாய அணு ஆயுதங்கள், டாக்டிக்கல் நியூக்ஸ், அதை பயன்படுத்துறத பத்தி கூட அமெரிக்கா யோசிக்கிறதா அந்த வீடியோ ஒரு தகவலை சொல்லுது.
சின்ன அணு ஆயுதங்களா?
பெரிய அழிவில்லாம குறிப்பிட்ட இலக்குகளை மட்டும் தாக்க ட்ரம்ப் வந்து அமெரிக்க வீரர்களை களத்துல இறக்க விரும்பலையாம். அதனால இப்படி ஒரு யோசனை இருக்கலாம்னு அந்த வீடியோ சொல்லுது. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
ஒரு பக்கம் அமெரிக்கா அழுத்தம் கொடுக்குது,
மறுபக்கம் இதுல இறங்குனா என்ன விளைவுகள் வருமோன்னு பயம்.
இங்கதான் விஷயம் இன்னும் சிக்கலாகுது. முனீர் வந்து ட்ரம்ப் கிட்ட ஒரு எச்சரிக்கை கொடுத்ததா அந்த வீடியோ சொல்லுது. நீங்க ஈரான் மேல ஏதாவது நடவடிக்கை எடுத்தீங்கன்னா அது பலூச்சிஸ்தான்ல பெரிய குழப்பத்தை உண்டாக்கிடும், பாகிஸ்தானே உடையறதுக்கு கூட சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொன்னதா அந்த வீடியோ குறிப்பிடுது.
ஓ,
அது பாகிஸ்தான், ஈரான், ஆப்கானிஸ்தான் மூணு நாட்டிலும் பரவி இருக்கு இல்லையா?
ஆமா. இப்போ ஈரான்ல ஆட்சி கவிழ்ந்தா இல்ல ராணுவம் வீக்கானா ஈரானிய பலூச்சிஸ்தான்ல இருக்கிற பலூச் போராளிகள் அங்க பவர்ஃபுல் ஆகலாம். பாகிஸ்தான் ராணுவத்தால இதை கண்ட்ரோல் பண்ண முடியாம போகும்னு அந்த வீடியோ ஒரு அச்சத்தை வெளிப்படுத்துது.
அமெரிக்காவுக்கு, குறிப்பா ட்ரம்ப்புக்கு, பாகிஸ்தான் பலூச்சிஸ்தானை இழந்தா கூட கவலை இல்லைன்னு ட்ரம்போட முழு கவனமும் அவர் பதவி முடியறதுக்குள்ள ஈரான் மேல ஒரு ஆக்ஷன் எடுக்கணும், அது அவர் பேர் சொல்லும் அப்படிங்கறதுல தான் இருக்குன்னு பலூச்சிஸ்தான் போனா போகட்டும்ங்கிற மாதிரி.
இது கொஞ்சம் நம்ப முடியாததாவும் இருக்கு. ஆனா ட்ரம்ப் அப்படிங்கிறப்போ லிபியா, ஈராக்ல அமெரிக்கா போனதுக்கு அப்புறம் என்ன ஆச்சு?
ஆமா, ஸ்திரத்தன்மை போயிடுச்சு.
அதே மாதிரி ஈரானுக்கு எதிராக ஒரு நடவடிக்கை எடுத்தா அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கணிக்கவே முடியாதுன்னு ஒரு கட்டுக்கடங்காத நிலைமை வரலாம். ஈரானுக்கு எதிராக அமெரிக்காவும் பாகிஸ்தானும் ஒருவேளை மறைமுகமா கூட்டணி வச்சுக்கலாம். அப்படி நடந்தா இந்தியா நேரடியா தலையிட முடியாது. தீவிரவாதம், கொழுப்பம் இதெல்லாம் அதிகமா வாய்ப்பு இருக்கு. அதனால இந்தியா அவங்க எல்லைகள்ல ரொம்ப உஷாரா இருக்கணும்னு இது உண்மையிலே ஒரு பெரிய கேள்வியை எழுப்புது. பகுதியோட எதிர்காலம் என்ன ஆகும்?
சுருக்கமா சொல்லணும்னா நாம பார்த்த இந்த வீடியோ தகவல்களின்படி இதுல ஆபத்து அதிகம்.
ஈரான், பலுச்சிஸ்தான் பகுதிகளில் பெரிய புயல் அடிக்கலாம். பாகிஸ்தான் நிலைமை ரொம்ப கஷ்டம்.
இந்த அலசமோட இறுதியில உங்க மனசுல ஒரு கேள்வியை விதைக்க நினைக்கிறோம்.
ட்ரம்ப் முடிவு செஞ்சா எல்லாம் வேகமா நடக்கும். ஒருவேளை பாகிஸ்தான் பயப்படுற மாதிரி பலுச்சிஸ்தான் பகுதி தனியா பிரிஞ்சாலோ இல்ல அங்க பெரிய குழப்பம் ஏற்பட்டாலோ?
அப்படி நடந்தா அந்த பிராந்தியத்தோட சக்தி சமநிலையில நீண்ட காலத்துக்கு என்ன மாதிரி அலைகள் அடிக்கும்? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?